இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வல்லாரக்கீரையை வச்சு ஒரு அருமையான துவையல் ரெசிபி செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட உளுந்தம் பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த உளுந்து நல்ல பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துக்கலாம். தென் இது கூட நாலு பல்லு பூண்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் இதோட ஆட் பண்ணுறேன். கீறிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து வல்லாரக்கீரையை தண்டெல்லாம் எடுத்துகிட்டு கீரையை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வல்லாரக்கீரையை இப்போ இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கீரை வந்து ஒரு முக்கால் பதம் வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் கீரையை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கீரை வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தென் இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் வந்து இதோட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுந்து கருவேப்பிலையை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு இதோட ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அருமையான வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் வந்து சூடான இட்லி, தோசை, நல்ல சூடான சாதத்தோட இந்த துவையலை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வல்லாரைக்கீரையில் vitamin A, vitamin C, iron, calcium இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.